அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வீட்டு தோட்டம். எல்லாரும் மாடி தோட்டத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டு தோட்டத்தை பற்றி பேச போகிறோங்க. அது என்னங்க வீட்டு தோட்டம்? ஆமாங்க, ஒரு பழமொழி கிராமத்தில் சொல்லி வச்சுருக்காங்க, புத்தி உள்ளவனுக்கு புழக்கடையில் மருந்து. புழக்கடைனா வீட்டு தோட்டத்துக்கு பேர் தாங்க புழக்கடைன்னு பேர். புத்தி இல்லாதவனுக்கு தான் எங்கெங்கேயோ மருந்து தேடிட்டு போகணுங்க. புத்தி இருக்கிறவனுக்கு அவன் வீட்டு தோட்டத்திலே மருந்து இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் பழமொழியிலே சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டு தோட்டம் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை சுற்றி சிமெண்ட் போட்டுட்டோம். இந்த பூமிக்கே சமாதி வச்சாச்சுங்க. வீட்டை சுற்றி முழுக்க முழுக்க சிமெண்ட்டு, கடைசி வரைக்கும் சிமெண்ட் போட்டிருக்கான். ஏங்க அது மாதிரி போட்டீங்க அப்படின்னு கேட்டோம்னா என்கிட்ட வந்து கேட்குறாங்க, அருகம்புல் கிடைக்கலிங்க. உங்க வீட்டு சிமெண்ட்டை வீட்டை சுற்றி சிமெண்ட் போடாமல் இருந்தீங்கன்னா அருகம்புல் கிடைச்சிருக்குங்க. அருகம்புல்ல யாரும் பயிரெல்லாம் எடுக்க வேணாம், நீங்க சும்மா அந்த மனையை போட்டீங்கன்னா அருகம்புல் கிடைச்சிருக்கும். என்ன சொல்றாங்க, ஏங்க புல்லு மண்டிடுச்சுன்னா பாம்பு இருக்குதுங்க, குழந்தைங்களை வச்சிருக்கிறோம், பூச்சி இருக்குங்க, நான் இதை இது வந்துருங்க, தேள் வந்துடும், ஒரு காடா மண்டி போகுது, இதெல்லாம் நாங்கள் எப்படிங்க அதோட குழந்தைங்களை வச்சுட்டு இருக்க முடியுமா? நண்பர்களே, திரும்பவும் சொல்றேன், பாம்பு நல்லவனா, பாம்பு நல்லதா, மனிதன் நல்லதான்னு சொல்லுங்க. மனிதன் நல்லவனான்னு. பாம்பு ஒரு மனிதனை பார்க்குது, உடனே வந்து கடிச்சிடாதுங்க. மனுஷன் பாம்பை ஃபர்ஸ்ட் பார்க்கறான். மனுஷன் என்ன பண்ணுவாங்க, பாம்பை பார்த்த அடுத்த மாத்திரத்திலே ஓடி போய் அடிச்சு கொன்றுவான். ஆனா பாம்பு நம்மளை ஃபர்ஸ்ட் பார்க்குது, நம்மளை வந்து கொண்டுடுங்களா? கொல்லாது. அப்ப ரெண்டு பேர்ல யாருங்க சிறந்தது? நம்ம தான் கேடு கெட்ட ஒரு நிலையில இருக்குங்க. பாம்பு நல்லது தாங்க, அதனாலதான் நல்ல பாம்புன்னு சொல்றான். மனுஷனை விட நல்ல பாம்பு நல்லதுங்க. அதுக்காக அது கூட போய் நாம இது பண்ண சொல்லிங்க, அது அதோட வாழ்வியல்ல இருக்குங்க. இயற்கையில இறைவன் எப்படி படைச்சிருக்காரு தெரியுங்களா? நீங்க நடந்தாலும் உங்களுடைய அதிர்வுகள் மூலியமா அது வயிற்றுல இருக்கக்கூடிய மடிப்புகள் இருக்கு, அந்த சென்சார் இருக்கு, உங்களுடைய வெப்பநிலையை உணரும், ஆட்டோமேட்டிக்கா அது போயிடுங்க, நம்மளை ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. ஒரு பாம்புக்காக நீங்க பயந்துகிட்டு வீட்டு தோட்டம் பாம்பு தேள் வருதுன்னு சொல்லி வீட்டுல என்ன பண்றாங்க, அந்த களைக்கொல்லியை வாங்கிட்டு வருது. ஏன்ட்டே வந்து களைக்கொல்லி எங்க விற்கிதுன்னு கேட்கறாங்க. எதுக்குன்னு கேட்டேன், களைக்கொல்லி அடிச்சு இந்த பில்லெல்லாம் அழிச்சிடணுங்கன்றாங்க. பில்லு அழிஞ்சதுன்னா இன்னைக்கு எல்லாரும் பாருங்க, புத்தி உள்ளவனுக்கு புழக்கடையில மருந்துன்னு சொன்னேன். அறிவு இருந்ததுன்னா என்கிட்ட வந்து 100% நிறைய பேர் வந்து கேட்கறாங்க, கிட்னிக்கு இந்த சிறுகண் பீளை இருக்கு அம்மா, அது எங்கெங்க இருக்கு?
நீங்க சும்மா நிலத்தை விட்டுருந்தீங்கன்னா சிறுகன் பிள்ளை வளரும், மூக்கரட்டை வளரும். கிராமத்துல பாருங்க, அன்னைக்கு வீட்டு தோட்டத்துல என்ன பண்ணுவாங்க, சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னா அப்படி சும்மா தோட்டத்துக்கு போவாங்க. தோட்டத்துக்கு இப்படி போனாங்கன்னா கலப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. மூக்கரட்டை, மொசு மசுக்க, இப்படி அந்த கோழி கெண்டை கீரை, இப்படி எல்லா கீரையும் அப்படியே பறிச்சு ஆஞ்சி எடுத்துட்டு வந்து சட்டியில கடைஞ்சி அந்த சாதத்துல போட்டு பேஞ்சு சாப்பிடுவாங்க. அதுல எல்லா விதமான சத்துக்களும் கிடைச்சது. வீட்டு தோட்டத்தை வீட்டை சுத்தி சிமெண்ட்டை போட்டு வச்சு பூமிக்கு சமாதி வைக்காதீங்க. பூமிக்கு சமாதி இல்லை, அது நமக்கு நாமே ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு சமாதி தான் அது. அதனால வீட்டுக்கு பின்னாடி ஒரு துளசி வைங்க, இருக்கட்டும். துளசி, ஆடாதோட, மொசு மொசுக்க, தூதுவளை, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன வரக்கூடிய இந்த இன்ஃப்ளமேஷன், திடீர்னு ஏற்படக்கூடிய காய்ச்சல், இந்த வள்ளலார் சொன்ன ஞான மூலிகைகள் இருக்கு. அதை கொண்டாந்து வந்து 5 மூலிகை சொல்லியிருக்காங்க. அது 5 ஒண்ணுமே பயிரிடலாம் வேண்டாங்க, நீங்க சும்மா போட்டு பாருங்க. விதைப்பந்தை உருவாக்குறது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பறவைகள் அது எச்சமா கொண்டாந்து போட்டுடும். மொசு மொசுக்க பழத்தை சாப்பிட்டுட்டு உங்க வீட்டு தோட்டத்துல வேலியில வந்து உட்காரும். பழத்தை அது விதைப்பந்தை போட்டுட்டு போயிடும். அதுல இருந்து முளைஞ்சிருங்க. எதுவும் பயிரிடணும்னு அவசியம் இல்லை. நீங்க நிலத்தை சும்மா போட்டிருந்தீங்கனாலே எல்லா மூலிகையிலும் நீங்க உனக்கு இனம் காண தெரியாது. இது தூதுவளையா, முசுமுசுக்கையா, இது என்னன்னு தெரியாது. ஆனா கார்ல என்னென்ன வகைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது BMW car, இது நம்பர் 1 காரு, அந்த கார் இந்த காருன்னு பேர் தெரியும். WWFல யார் நம்பர் 1 2 இந்த அறிவெல்லாம் வளர்த்து வச்சிருக்கிறீங்க. ஆனா மூலிகை சார்ந்த அறிவு, மண் சார்ந்த அறிவு, விண் சார்ந்த அறிவு, கடல் சார்ந்த அறிவு, நம்ம முன்னோர்களுக்கு எல்லா அறிவு இருந்ததுங்க. அதனாலதான் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கோயில்களையும் ஆலயங்களையும் ஒரு நகரங்களையும் தீர்மானிச்சிருக்கிறாங்க. லேண்ட்ஸ்கேப்பிங் நாலேஜ்ல அவ்வளவு தெளிவா இருந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம MA, MPhil, PhD என்னென்னவோ படிக்கிறோம். ஆனா ஒரு கன்றாவையும் தெரியலீங்க. அப்ப என்னங்க, என்ன படிப்பு இது? பேர் கல்வியங்க. இம்மைக்கும் மறுமைக்கும் உங்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் பயனுள்ளதுதான் கல்வின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கல்வியை நம்ம கற்கலிங்க, கற்கவில்லை. அப்ப எதுங்க கல்வி? இந்த ஒரு ஒரு மூலிகை அறிவு கூட ஒரு சின்ன சின்ன எதுங்க ஆடாதோடனே தெரியல. அப்ப இந்த மாதிரி ஒரு சமுதாயமா நம்ம உருவாகிட்டு இருக்கோம். நீங்க வீட்டு தோட்டத்தை சும்மா விடுங்க. அந்த அந்த வீட்டு தோட்டத்துல என்னென்ன செடி இருக்குன்னு அந்த போட்டோ எடுத்து யாராவது ஒரு வைத்தியத்தை கேளுங்க. இது எங்க வீட்டுல முளைஞ்சிருக்குங்க, இது என்ன வித்தியாசமா இருக்கு அப்படின்னு கேளுங்க. அதுலயே உங்களுக்கு மருந்து இருக்குங்க. சிறுகன் பீளை நீங்க சும்மா விட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சிறுகன் பீளை வரும், நெரிஞ்சில் வளரும். இதெல்லாம் யாரும் பயிரிடுறதெல்லாம் இல்ல. அருகம்புல் இன்னைக்கு பிளட் பியூரிஃபையர், ரத்தத்தை சுத்தம் பண்றதுல பிரதானமான ஒரு மருந்து எதுன்னு பாத்தீங்கன்னா அருகம்புல் சாறு. அருகம்புல் ஜூஸ் எடுத்து ஒரு புளி எடுத்து சின்ன சின்ன துண்டா நறுக்கி அருகம்புல் சாறு சாப்பிட்டீங்கன்னா தொடர்ச்சியா சாப்பிடுங்க. நாய், பூனை, பன்றி இது சிறுநீர் மலம் படாத இடமா எடுங்க, அலசுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இஞ்சிக்கு புறநஞ்சு, கடுக்காய்க்கு அகநஞ்சு, அதே மாதிரி வெத்தலைக்கு நரம்புல விஷம். இப்ப நான் சொல்றதெல்லாம் விஷபாகத்தை நீக்கி சாப்பிடணும். இஞ்சிக்கு தோலை நீக்கி சாப்பிடணும், கடுக்காய்க்கு விதையை நீக்கி சாப்பிடணும், அருகம்புல்லுக்கு கணுவுல விஷம், கணுவை நீக்கணும், வெத்தலைக்கு நரம்புல விஷம். இப்படி விஷபாகத்தை நீக்கி சாப்பிடக்கூடிய ஒரு முறை நம்ம பழைய தமிழ் நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பதார்த்த குண சிந்தாமணி, அந்த நூலை வாங்கி ஒவ்வொரு தமிழர்களும் வீட்டுல வாங்கி வைங்க.
விஷபாகத்தை நீக்கி சாப்பிடுறது எப்படின்னு இருக்கு. எந்த உணவோட எந்த உணவு சேர்த்தா தீமைன்னு சொல்லி இருக்கிறாங்க. இதை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அப்ப இந்த அருகம்புல் சாறை எடுத்துட்டு வந்து உடம்பு முழுக்க குப்பையாயிடுது. அதுக்கு பேரு குப்பை மேனி. மேனி குப்பையாயிடுச்சுன்னா குப்பை மேனிங்க. நீங்க சும்மா விட்டீங்கன்னா நான் சொன்னேன் குப்பை மேனி முளைஞ்சு கிடக்கும் உங்க வீட்டு தோட்டத்துல. அது என்னன்னு தெரியாது உங்களுக்கு. உங்களுக்கான ஆயின்மெண்ட், ஸ்கின் டிசீஸ்க்கான ஆயின்மெண்ட் உங்க வீட்டுல முளைஞ்சிருக்குங்க. உங்க ஜுரத்துக்கான மருந்து அங்க இருக்கு, டேப்லெட் அங்க இருக்கு. உயிருள்ள டேப்லெட் அதெல்லாம், உயிருள்ள டானிக் அது. அப்ப இந்த அறிவை நீங்க வெளிப்படுத்திக்கலன்னா நம்ம புத்தி இல்லாம போயிடுவோம். புத்தி உள்ளவனுக்கு புழக்கடையில மருந்து, புத்தி இல்லாதவனுக்கு ஹாஸ்பிட்டல்லே மருந்து. நன்றி.